அனைவருக்கும் வணக்கம். நாம் கவிஞர்களும் இதழ்களும் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்கக்கூடியதாக நான் எடுத்து தந்திருக்கேன். உங்களுக்கு இது போல் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, மற்ற எல்லாத்தையும் நான் தொகுத்து தரேன். சரிங்களா? இது வந்து எக்ஸாம் கேட்பாங்களான்னு 100% கேட்பாங்க. சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் மட்டுமல்லாமல் ஒரு சில அறிஞர்களுடைய, அதாவது தமிழ்ன்றது நீங்கள் சிலபஸில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் மட்டும் படிக்காமல் மற்றவர்களுடைய இந்த மாதிரி இதழ்கள், சிறப்பு பெயர்கள், அவருடைய நூல்கள் இது போல் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக கேட்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. கவிஞர்களும் இதழ்களும். பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய இதழ்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். அடுத்தது குன்றக்குடி அடிகளார். ஸோ நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய அவர் குன்றக்குடி அடிகளாருடைய இதழ்கள் அருளோசை, அரிய அறிவியல். அடுத்தது பாரதியார். பாரதியாருடைய இதழ்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்தியா, விஜயா, சுதேச மித்திரன். பாரதிதாசன்னா குயில். ராஜமார்த்தாண்டோடைய இதழ் பார்த்தீங்கன்னா என்னதுங்க? கொல்லி பாவை. அடுத்தது மீரா. மீராவுடைய இதழ்கள் பார்த்தீங்கன்னா அன்னம் விடு தூது. மீராவுடைய இதழ் அன்னம் விடு தூது. நா பிச்சமூர்த்தியோட இதழ்கள் பார்த்தீங்கன்னா அனுமான், நவ இந்தியா. நா பிச்சமூர்த்திக்கு அனுமான், நவ இந்தியா. தனிநாயகம் அடிகளுடைய இதழ் பார்த்தீங்கன்னா தமிழ் பண்பாடு. ஸோ இது வந்து TNPSCயில் இதற்கு முன்னாடி நடந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி நான் சொன்ன அனைத்துமே கேட்டிருக்காங்க, இதுவும் கேட்டிருக்காங்க. கு.ப. ராஜகோபாலன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஊழியன். சுப்ரபாரதி மணியனுடைய இதழ் பார்த்தீங்கன்னா கனவு. அடுத்தது டி.கே. சிதம்பரனார். இவருடைய இதழ் பார்த்தீங்கன்னா வட்டத்தொட்டி. நாமக்கல் கவிஞருடைய இதழ் பார்த்தீங்கன்னா லோகமித்ரன். அடுத்தது திருவிக்கா. ஸோ டிகேசின்றது நமக்கு சிலபஸில் இருக்கார், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து திருவிக்கா. இவருடைய இதழ் பார்த்தீங்கன்னா நவசக்தி தேசபக்தன். நாமக்கல் கவிஞரும் நம்ம சிலபஸில் இருக்கார். ஸோ அவர் இதழ் நடத்தியிருக்காரான்னா கண்டிப்பாக நடத்தியிருக்காரு. லோகமித்ரன்ற இதழ் இவர் தனியாக நடத்திருக்க மாட்டார், இவர் இன்னொருத்தரோடைய இணைந்து நடத்தியிருப்பார். சரிங்களா? ஸோ முடிஞ்சது. உங்களுக்கு இது போல் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் மற்ற இதையும் தொகுத்து 100% தரேன். நமது காமராஜர் கல்வியகத்தின் சார்பாக இலவச தேர்வு தொடர்கள் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. நீங்கள் காமராஜர் கல்வியகம் என்ற டெலிகிராம் குழுவில் இணைந்து அந்த தேர்வுகளை எழுதி பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.